ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இதை கேட்ட சற்று நேரத்தில் உன் மனம் விரும்பும் நபரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. ஆம் தங்கமே, உண்மையைத்தான் சொல்கின்றேன். இதை முழுமையாக கேள், உனக்கே நன்றாக புரியும் யார் உன்னை அழைப்பார் என்று. உன்னுடைய மனம் ஒருவரை தேடிக்கொண்டிருக்கின்றது. அவரிடமிருந்து அழைப்பு வராதா என்று காத்து கொண்டிருக்கின்றது. இது நாள் வரை காத்திருந்த நீ இப்பொழுது பொறுமையை இழந்து உன்னுடைய தலைக்கு ஏறி நிம்மதியில்லாமல் இருக்கின்றாய். அவருக்கு நிச்சயமாக என் மேல் கொஞ்சமும் அக்கறை இல்லை, பாசமும் இல்லை, அதனால் தான் என்னை அழைக்கவில்லை என்று நீயாக பல விஷயங்களை உன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாய். அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய பெற்றோராக இருக்கலாம், உன்னுடைய நட்பாக இருக்கலாம், உன்னுடைய துணையாக இருக்கலாம், உன்னுடைய உறவுகள், சகோதர சகோதரிகள், நட்புகள் என யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீ ஒருவரிடமிருந்து அழைப்பு வராதா என்று நித்தமும் காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த அழைப்பு உனக்கு மிகவும் முக்கியமாக தெரிகின்றது. ஆனால் அவர்களுக்கோ அது பெரிதாக தெரியவில்லை. நீ அழைக்க வேண்டும் என்று அவரும், அவர் அழைப்பார் என்று நீயும் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்ளாமல் ஒருவரின் அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கின்றீர்கள். உன் மனம் அவரை முழுவதுமாக தேடுகின்றது. அவர் என் அருகில் வந்தால் நன்றாக இருக்கும், என்னுடன் பேசினால் நன்றாக இருக்கும், நான் அவருடன் இருந்தால் மகிழ்ச்சியாக உணர்கின்றேன். இந்த அளவிற்கு அவருடன் நெருங்கி பழகி இப்பொழுது எதற்காக என்னை அழைக்கவில்லை என்று பல விஷயங்கள் உன் மனதிற்குள் தோன்றுகின்றன. கவலை கொள்ளாதே. நீ விரும்பும் நபரிடமிருந்து, உன் மனம் விரும்பும் நபரிடமிருந்து உனக்கு அழைப்பு வரப்போகின்றது. அந்த அழைப்பில் நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. அந்த அழைப்பு உனக்கு எவ்வளவு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரும் என்று என புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையின் சந்தோஷமே என் சந்தோஷம். உனக்காக நான் எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று பல முறை கூறியிருக்கின்றேன் அல்லவா? அதனால்தான் நீ விரும்பும் நபரிடமிருந்து உனக்கான அழைப்பை வரவழைத்தேன். இதற்கு மேல் நீ எதை நினைத்தாலும் நிச்சயம் அது உனக்கு நடக்கும். நீ நடக்கவில்லையே என்று ஏங்கிய பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் இனிமேல் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது. நான் கேட்டது எதுவும் என் அப்பா எனக்கு கொடுக்கவில்லை என்று ஏங்குகின்றாய். உன்னுடைய ஏக்கத்தை நான் துடைக்கின்றேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை கூட நான் அறிவேன் என் தங்கமே.
பேருக்கு நீ புன்னகைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன் மனதில் உள்ள கவலைகளை நான் மட்டும் அறிவேன். கவலைப்படாதே, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி மனதார சிரித்து மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.